ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வருவதில் மிக சந்தோஷமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கடந்த வீடியோவில் நம்ம காலைல எழுந்த உடனே ஜெபிக்க வேண்டிய மூன்று ஜெபங்களை பார்த்தோம். ஸோ அந்த ஜெபங்களை நீங்கள் செய்வீங்கன்னு நினச்சி விசுவாசிக்கிறேன். அந்த ஜெபங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த நாளிலும் கூட நாம் தூங்கும் பொழுது செய்ய வேண்டிய ஜெபங்கள். ஏனென்றால் தூங்கும்போது பெட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்கணும். அநேகர் வந்து ரொம்ப டயர்டில் வேலை நிமித்தம் சோர்வுகள் அசதிகள் என்ன பண்ணிடுறது, அப்படியே ஜெபம் பண்ணாமல் அப்படியே படுத்துறது. அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு கிறிஸ்தவர்கள் ஜெபித்தது தான் படுக்கணும். தேவனிடத்தில் நேரம் செலவழித்து தான் படுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு நீங்கள் என்ன செய்யணும், ஜெபம் பண்ணிட்டு தான் படுக்கணும். ஸோ அப்போ படுக்கும்பொழுது என்ன ஜெபம் பண்ணிட்டு படுக்கலாம்? ம் படுக்கும்போது கூட நம்ம புலம்பல் ஜெபம், வேதனையின் ஜெபம், கவலையின் ஜெபம், விண்ணப்ப ஜெபம்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சில ஜெபங்களை நம்ம என்ன செய்வோம், இன்னைக்கு கற்றுக்கொள்வோம். அந்த ஜெபங்களை நீங்கள் ப படுக்கும்போது என்ன பண்ணுங்க, சொல்லிட்டு படுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெரிதான ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா ஃபோனெல்லாம் பார்த்துட்டு ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது தூங்குறது, ஃபோனை பார்த்துட்டு தூங்குறது இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபோனெலாம் பார்த்துட்டு உங்கள் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பெட்டில் வந்து படுக்கும்போது இந்த ஜெபங்களை பண்ணுங்கள். ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்கணும். நீங்கள் வேறு ஏதோ வேலையை பார்த்துட்டு சடனாக தூங்கக்கூடாது. ஜெபம் நல்லா பண்ணிட்டு ஜெபத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், தூங்கணும். அப்போ தான் அந்த தூக்கம் நல்லா ஆசீர்வாதமான தூக்கமாக இருக்கும். இல்லையா? முதலாவது ஜெபமாக ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்ம கொடுத்த நாளில், அந்த ஆசீர்வாதமான நாளில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாம் அநேக தவறுகள் செஞ்சுருப்போம். அநேக நேரத்தில் தேவனுடைய வழிகாட்டுதல் படி தான் நான் நடந்துப்போம். தேவன் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவார், என்ன செய்யணும்னு ஆலோசனை கொடுப்பார். ஆனால் சில நேரத்தில் மாம்ச ரீதியாக நாமே என்ன பண்ணுவோம், சில தவறுகளை செய்வோம். சில தேவனுக்கு பிடிக்காத சில காரியங்களை செஞ்சுருப்போம். அதை நீங்கள் என்ன பண்ணணும், தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். அதில் மன்னிப்பு கேட்க ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று தெரிஞ்சு செய்கிற பாவம், ஒன்று தெரியாமல் செய்கிற பாவம். தெரிஞ்சு செய்கிற பாவம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த பாவத்தை வாயால் சொல்லி அறிக்கை செய்து நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து விட்டுறணும். ஆண்டவரே தெரியாமல் நான் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லணும். ஸோ தெரிஞ்சு பண்ணிவிட்டு அதை வந்து தெரியாத பண்ண பாவம்னு சொல்லக்கூடாது. சிலர் அப்படி தான் தெரிஞ்சு பண்ணிடுவாங்க, பண்ணிவிட்டு நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு. அப்படி இல்லை, தெரிஞ்சு பண்ணிட்டீங்களா அது ஒத்துக்கோங்க, ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட போய். அடுத்தது தெரியாமல் பண்ண பாவம். சரி, நம்ம தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணியிருப்போம். ஸோ அதை ரஃபாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஆண்டவரே தெரியாமல் பண்ண பாவங்கள், இந்த நாள் முழுவதும் செய்யாத பாவங்கள் இருந்தால், எனக்குள்ள குறைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும். அதில் மன்னிப்பு கேட்கறது மிக முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களை நீங்கள் மன்னிக்கணும். இப்போ நீங்கள் மன்னிப்பு கர்த்தர்கிட்ட கேட்குறீங்க, கர்த்தர் உங்களை மன்னிக்கிறார். இப்போ நீங்கள் உங்களிடத்துல மன்னிப்பு கேட்டவங்க, உங்களுக்கு மன்னிப்பு கேட்காதவங்க இருந்தால் கூட மனுஷர்கள் மேலே கோபம் இருந்தால் அந்த கோபத்தை சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும், அழைச்சிடணுன்ற. அந்த கோபம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, கோபத்தோடு நீங்கள் படுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அடுத்தவங்களை என்ன பண்ணுங்க, மன்னிச்சிடுங்க, மன்னிப்பு கேளுங்க. அடுத்தவங்க மேலே அடுத்தவங்களுக்கான கோபத்தை என்ன பண்ணுங்க, மன்னிங்க. இது முதலாவது ஜெபம். இரண்டாவது ஜெபம் என்னன்னா ஃபேமிலிக்காக பண்ணுற ஜெபம். உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்கன்றது தெரியாது. எத்தனை பேர் இருந்தாலுமே, அது சின்ன குடும்பமோ பெரிய குடும்பமோ கூட்டு குடும்பமோ, எத்தனை பேர் உங்களோட இருக்கிறாங்களோ அவங்க பேரை சொல்லி அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டத்தில் இருக்காங்களோ, பாடுகள் இருக்காங்களோ, துக்கங்கள் இருக்கிறாங்களோ, அவங்க எந்த கண்டிஷன் இருக்காங்கன்னு தெரியாது. அதனால் அவங்களுடைய ப்ரேயரை சொல்லி அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அவங்களுக்கான காரியங்கள் என்ன பண்ணுங்க, படுக்கும்போது சொல்லுங்க. அவங்க செய்த தவறுகளை கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அதுக்காக. ஸோ ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னால் ஃபேமிலிக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். ஃபேமிலிக்காக நீங்கள் என்ன பண்ணணும், கர்த்தரிடத்தில் போய் என்ன பண்ணணும், நிற்கணும். ஆண்டவரே திறப்பில் நிற்கணும். அவங்க தெரிந்து தெரியாமல சின்ன பிள்ளைங்களோ கோபத்தில் எதாவது பண்ணிருக்கலாம். இப்போ யோபு பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைகளுக்காக என்ன பண்ணுறாரு, பலி செலுத்துறாரு. அவங்க பாவம் பண்ணிட்டாங்கன்னு கிடையாது, பாவம் பண்ணியிருக்கலாம், தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம். அதனால் என்ன பண்ணுற, பலி செலுத்துகிற ஆண்டவர் என்றார். அதே மாதிரி நீங்கள் பெற்றோர்களாக இருக்கீங்கன்னா என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்காக என்ன பண்ணுங்க, போய் ஜெபம் பண்ணுங்க. சிறு பிள்ளைகளாக இருக்கீங்களா, உங்கள் ஃபேமிலியில் இருக்க பெரியவங்க அப்பா அம்மாவுக்காக அப்பா அம்மாக்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் இருக்கா, சில வேலையில கஷ்டங்கள் இருக்கா, யாருக்காக வேணாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக அவங்களோட தேவைகளுக்காக என்ன பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். ஃபேமிலி ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம மேபி இன்னொரு வர ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் பார்ப்போம், ஃபேமிலி எவ்வளோ முக்கியம்னு சொல்லி. ஸோ ரெண்டாவது ப்ரேயர் ஃபேமிலிக்காக பண்ண வேண்டும். மூணாவது ப்ரேயர் பீஸ்ஃபுல் ஸ்லீப், சமாதானமான அமைதியான தூக்கம் உங்களுக்கு வேண்டும். ஏன்னா தூக்கம் என்பது தேவன் தருகிற பெரிதான ஒரு ஆசீர்வாதம். ஸோ தேவன் தான் உங்களுக்கு தூக்கத்தை தரார். அப்போ அதில் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானவனுக்கு என்ன பண்ணுவாராம், நித்திரை அளிக்கிறார். அப்போ உங்களுக்கு நித்திரை அளிக்கிற தேவன் நித்திரை அளிக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், சமாதானத்தோடு நான் படுக்கையில் படுத்துக்கொள்வேன்னு சொல்லி சங்கீதத்தில் தாவீது நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்றார். சமாதானத்தோடு என் படுக்கையில் படுப்பேன். ஏன்னா தேவன் தான் அவன் சமாதானத்தை கொடுத்து படுக்க வைக்கிறார். அப்போ உங்களுக்கும் சமாதானத்தை கொடுத்து, ஏன்னா படுக்கும்போது சமாதானம் இல்லாமல் சில கஷ்டங்களை சில பாடுகளில் மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தூக்கம் மாத்திரை போட்டுக்கிறாங்க, தூக்கம் வரமாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஃபோன் ஓடிட்டு இருக்காங்க. சில உங்கள் நேரத்தில் உங்கள் வாலிப பிள்ளைகள்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா, பெரிய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து தூக்கம் வராமல் ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டுவாங்க. நீங்கள் போய் திட்டுவீங்க, ஃபோன் படுக்காத, ஃபோனை நோண்டாத, ஃபோனை நோண்டாமல் படு தூங்குன்னு. ஆனால் அவங்களுக்கு தூக்கம் வராத ஒரு பிரச்சனை இருக்கும். தூக்கம் வராத அநேக பிரச்சனைகள் இருக்குது இன்றைக்கி மனிதர்களுக்கு. அந்த காலம் மாதிரிலாம் இருட்டானாலும் சீக்கிரம் தூங்க முடியல, தூக்கம் வருதுன்னு ட்ரை பண்ணால் கூட தூக்கம் வரமாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறது? அதனால ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, இதே ஒன்று பார்த்து டயர்டாகி தூங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், தேவனே எனக்கு என்ன பண்ண சமாதானத்தை கொடுத்து நல்லபடியாக தூக்கத்தை கொடுங்க. தூக்கம் என்பது கர்த்தரோட பெரிதான ஆசீர்வாதம். தூக்கத்தை குறித்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ தூக்கம் என்பது கர்த்தரோட பெரிதான ஒரு ஆசீர்வாதம். ஸோ அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னு சொல்லி அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணணும். நல்ல ஒரு தூக்கத்தை கொடுங்க, நிம்மதியான தூக்கம், கனவுகள் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக நான் என்ன பண்ண தூங்கணும்னு சொல்லி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ண. மூன்றாவது ஜெபம் இது. நான்காவது ஜெபம் என்னென்றால் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பிற்காக. ஏனென்றால் நீங்கள் தூங்க போயிட்டீங்க, உங்களை சுற்றி இருக்க எல்லாவற்றையும் யார் பாதுகாப்பது?
ஏன்னா முழிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது தப்பு நடக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ தூங்கிட்டீங்க, யார் பார்க்கறது? அப்போ தேவன் வந்து அதை பார்க்கணும். தேவ தூதர்களை விட்டு என்ன பண்ணணும்? உங்களை பாதுகாக்கணும், உங்கள் தூக்கத்தை பாதுகாக்கணும், உங்களுக்கு பயங்கள் வரக்கூடாது, கனவுகள் இல்லாமல் நல்லபடியாக தூங்கணும். அடுத்தது உங்களுடைய சுற்றி இருக்க பொருட்கள், உங்கள் வீடுகள், உங்கள் குடும்பங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுமா? தேவன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பயத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அநேக பிரச்சனைகள் இருக்கும், எல்லாவற்றிலிருந்து ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு தேவை, ப்ரொடெக்ஷன் தேவை. அந்த ப்ரொடெக்ஷனை தேவன் தான் கொடுக்க போறாரு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தேவனிடத்துல ப்ரொடெக்ஷனுக்காக என்ன பண்ணணும்? நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். கடைசி ஜெபமாக thanks giving, நன்றி சொல்ல வேண்டும். நன்றி சொல்றது அநேகர் கிடையாது. எனக்கு இது வேணும் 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 ஆண்டு கேட்குறாங்க ஒழிய கிடைச்சதுக்கு நன்றி சொல்றது கிடையாது. அப்போ இந்த நாளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த நாளில் நீங்கள் அநேக வேலைகள் செஞ்சிருப்பீங்க. எல்லா வேலையும் கர்த்தர் பாதுகாத்து கொண்டு உங்களை பத்திரமா தூங்க வச்சிருக்கிறாரு. ஏனென்றால் காலைல எழுந்துச்சு நைட்டு நிறைய பேர் தூங்குறது இல்லை. அநேக பிரச்சனைகளை ஓடிட்டு இருக்காங்க. அநேகர் மரித்து போயிட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. எத்தனோ விதமான கஷ்டங்கள் பாடுகள் மனிதர்கள் வருது. அப்போ அதெல்லாம் தாண்டி உங்களை நல்லபடி தூங்க வைக்கிறாருன்னா தேவனுக்கு நன்றி சொல்லணும். முதல்ல அதுக்கே நன்றி சொல்லணும் நீங்கள். அப்புறம் உங்களை நீங்கள் நாளில் நீங்கள் செஞ்ச விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரே இதை செய்ய வச்சிங்க, ரொம்ப நன்றி. இப்படி நீங்கள் நன்றி சொல்லும் பொழுது தான் அடுத்த நாள் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லையா? ஸோ இந்த ஐந்து விதமான ஜபங்களை நீங்கள் தினமும் பண்ணிட்டு நைட்டு படுத்தீங்கன்னா அந்த நைட்டு தூக்கம் நல்ல தூக்கமாக இருக்கும். அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம் எல்லாம் கிடைச்சிடும். அடுத்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ ஜெபம் பண்ணாமல் ஒரு கிறிஸ்தவ தூங்கக்கூடாது. என்ன ஜெபம் பண்ணணும்னா இந்த அஞ்சு பாயிண்ட் சொல்லுங்கள், போதுமானது. நீங்கள் ரொம்ப சீனியராக இருந்தாலும் சரி, புதுசாக church உக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கூட கடவுளை நம்பி கடவுள் உங்கள் வாழ்க்கையில் சில கிருபைகளை செய்யணும்னு சொல்லி விரும்பி நீங்கள் என்ன பண்ணுங்க, கடவுள் இடத்துல என்ன பண்ணுங்க சொல்லுங்கள். கர்த்தர் வந்து உங்களோட ஜெபத்தை கேட்டு இந்த ஜெபத்துக்காக பதில் கண்டிப்பாக தருவார். நீங்கள் பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, எப்படி என் தூக்கம் வரலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது, பிரச்சனைகள் இருக்க போராட்டங்களுக்கு நினைக்கக்கூடாது. இந்த ஐந்து ஜெபத்தை பண்ணுங்க. இந்த ஜெபங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே நல்ல ஒரு தூக்கத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.